Miracle cinema நேயர்களுக்கு வணக்கம். சென்னை tirumalisai யில் ஒரு play school, butterfly garden pre school Thirumalisai. இந்த சேனல்ல குழந்தைங்களுக்கான நிறைய ப்ரோக்ராம்ஸ், நல்ல நல்ல ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. சேனல் பிடிச்சிருந்ததுன்னா போய் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம போய் பாருங்க. பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுகிட்ட கொலை மிரட்டல் விடுத்த saranya ponvannan CCTV காட்சிகள் வெளிவந்திருக்கு. பக்கத்து வீட்டு பெண்ணிற்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக நடிகை saranya ponvannan மீது விருகம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் அந்த சண்டை தொடர்பான சிசிடிவி காட்சிகளில் SARANYA பக்கத்து வீட்டு பெண்ணிடம் மிகவும் ஆக்ரோஷமாக சண்டையிடுவது பதிவாகியுள்ளது. தன்னை தரக்குறைவாக பேசியதாக பக்கத்து வீட்டு பெண் மீது சரண்யாவும் போலீசில் புகார் அளித்துள்ளார். அண்மையில் வெளியான பார்க்கிங் படபாணியில் கார் பார்க்கிங்குக்காக பக்கத்து வீட்டு பெண்ணுடன் SARANYA சண்டையிட்டதாக புகார் எழுந்துள்ளது. சென்னை விருகம்பாக்கம் பத்மாவதி நகரில் saranya ponvannan தனது குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார். அவருடைய வீட்டிற்கு பக்கத்தில் ஸ்ரீதேவி என்பவர் வசித்து வருகிறார். இந்த நிலையில் ஸ்ரீதேவி மருத்துவமனைக்கு செல்வதற்காக காரை வெளியில் எடுக்க முயன்றார். அதற்காக தனது வீட்டின் 20 அடி உயர இரும்பு கேட்டை திறந்தார். அப்பொழுது இரும்பு கேட் மோதி சாலையோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த saranya பொன்வண்ணனின் கார் சேதமடைந்ததாக தெரிகின்றது. இதனால் ஆத்திரமடைந்த saranya ponvannan நேராக ஸ்ரீதேவியின் வீட்டிற்கு சென்று அவரை தகாத வார்த்தைகளால் திட்டியதாக தெரிகின்றது. பதிலுக்கு ஸ்ரீதேவியும் தகாத வார்த்தைகளை பேசியதாக தெரிகின்றது. மேலும் ஸ்ரீதேவிக்கு SARANYA கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகின்றது. இதனையடுத்து ஸ்ரீதேவி விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் நடிகை saranya ponvannan மீது புகார் அளித்தார். இதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதேபோல தனது காரை சேதப்படுத்தி தன்னை தகாத வார்த்தைகளால் பேசியதாக ஸ்ரீதேவி மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நடிகை சரண்யா பொன்வண்ணனும் புகார் அளித்துள்ளார். இருவரின் புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதுகுறித்து சிசிடிவி காட்சிகளும் வெளியாகியுள்ளது. அதில் SARANYA நான் ஸ்டாப்பாக கைகளை நீட்டி ஆக்ரோஷமாக சண்டையிடும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. மேலும் பொன்வண்ணனும் வந்து ஏதோ பேசுகிறார். அண்மையில் நடிகர் ஹரீஷ் கல்யாண் மற்றும் MS Bhaskar நடிப்பில் வெளியான பார்க்கிங் என்கின்ற திரைப்படத்தில் ஒரு கட்டத்தில் வாடகைக்கு இருக்கும் இருவருக்கும் இடையில் பார்க்கிங் இடத்திற்கான பிரச்சனை எழும். அதுபோலத்தான் SARANYA பிரச்சனையும் நடந்துள்ளது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையான saranya ponvannan மணிரத்னம் இயக்கத்தில் நடிகர் கமல் நடிப்பில் வெளியான நாயகன் படத்தின் மூலம் அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து மனசுக்குள் மத்தாப்பு, கருத்தம்மா உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். பொன்வண்ணனை திருமணம் செய்து கொண்ட அவர் சில ஆண்டுகளாக சினிமாவிலிருந்து விலகியே இருந்தார். இதனையடுத்து ஜீவா நடித்த ராம் படத்தில் அவருக்கு அம்மாவாக நடித்தார். அந்த படத்தை தொடர்ந்து எம்டன் மகன், புலி வருது, களவாணி உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். தனுஷ் நடித்த வேலையில்லா பட்டதாரி படத்திலும் SARANYA நடித்துள்ளார். அதன் பிறகு சாந்தமான பாசமான அம்மா கேரக்டர் என்றாலே சரண்யாவை கூப்பிடுங்க என்கின்ற அளவிற்கு அவருடைய நடிப்பு பொதுமக்களிடம் வரவேற்பை பெற்றது. இதுவரையிலும் எந்த ஒரு கிசுகிசுவிலும் சிக்காமல் இருந்து வந்த Saranya ponvannan தற்பொழுது பக்கத்து வீட்டு பெண்ணுடன் கார் நிறுத்துவதில் ஏற்பட்ட தகராறு காரணமாக பக்கத்து வீட்டுக்காரர் மீது கொலை மிரட்டல் விடுத்ததாக போலீசில் புகார் அளிக்கப்பட்டு கிசுகிசுவில் மாட்டியுள்ளார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.